அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் நம் வீட்டு மருந்தகம் பகுதி இடம்பெறுகிறது. பொதுவாக சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்களில் காலி இடம் இருந்தால் அதை வீட்டு மனையாக்கி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றே பலரும் யோசிப்பார்கள். ஆனால் சென்னையை அடுத்த மணலி பகுதியைச் சேர்ந்த கமல் அவர்கள் தன்னுடைய நிலத்தில் தூதுவளை, தவசி, முருங்கை, பூனைக்காலி, அந்தமான் நொச்சி போன்ற மூலிகைகளை பயிரிட்டு வருகிறார். இவை மட்டுமல்லாமல் முள் சீதா, டிராகன் ஃப்ரூட், திராட்சை கொடி போன்றவற்றை நட்டு தன் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறார். இயற்கையின் சிறப்புகள் பற்றி தன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்தி இவர் நாட்டுக்கோழி, கருங்கோழி போன்றவற்றை தன் வீட்டு தோட்டத்தில் வளர்த்து வருகிறார். மூலிகை தோட்டம் பற்றி இவர் சொல்வதை பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் கமல். நான் மணலி பெரியதோப்பு பகுதியில் வசிக்கிறேன். ஒரு பத்து வயசுக்குள்ளேருந்தே எனக்கு இயற்கை மேலே கொஞ்சம் ஆர்வம் ஆர்வம் அதிகம், செடி கொடி மேலெல்லாம். அப்பாவோட அம்மா வந்து நான் இங்கே குழந்தையா இருக்கும்போது அவங்க தோட்டத்தெல்லாம் பராமரிச்சிருப்பாங்க. எனக்கு அப்போ அதுலேருந்து ஆர்வம். எனக்கு வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது கடைக்காலில் வந்து செடி கொடிகள்லாம் போடுவாங்க. எனக்கு அப்போத்துலேருந்து பழக்கம், எனக்கு ஆர்வம். அப்போ அவங்க செய்கிற வேலைலாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. வீட்டில் ஒரு ஒன்றரை கிரவுண்ட் இடம் இருக்குது. அதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ நம்ம இந்த இடத்துல அது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆரம்பத்தில் கீரைலாம் விதைச்சோம். எங்கள் கடைக்காலில் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, அவரைக்காய்லாம் போட்டு விளைய வச்சுருந்தாங்க. ஆயா பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ எனக்கு நான் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அதை. அதுலேருந்து நான் இந்த முப்பது வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அத்திக்குழுன்னு ஒன்று ஆரம்பிக்க வானவன் சார் ஆரம்பித்தார், வானவன்றவர். அவர் கூட சேர்ந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ம மரபு விதைகள்லாம் பயிரிட ஆரம்பிச்சோம். இதுக்கு முன்னாடி வந்து மரபு விதைகள்லாம் தெரியாது. ஹைப்ரிடு ஹெச் ஒன் அந்த மாதிரி ஹைப்ரிட் ஹைப்ரிட் விதை தான் போட்டுட்டு இருந்தோம். கெமிக்கல் உரமும் போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் ஒரு நாலு வருஷமாக தான் மரபு விதை போடுறது, இந்த மா செடி கொடியில் இருக்கிற தழைங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஃபுல்லாக தொழு உரம், ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இதுதான் ஃபுல்லாக பயன்படுத்துகிறோம். மேட்டுப்பாத்து முறையில் நான் இப்போ புதுசாக ஒரு மூணு இடம் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அது பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இருக்கிற மக்கின கட்டைங்க, தொழு உரம் எல்லாமே போட்டு கா புளிச்ச தயிர், மோர் அதெல்லாம் போட்டு மண் போட்டு இப்போ விதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ புதுசாக பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணுறோம். பண்ணும்போது நல்லா விளைச்சல் நல்லா இருக்கும், நல்லா செடி நல்லா வரும், அருமையாக வரும் நல்லா. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மூலிகையும் ஓரளவுக்கு வச்சுருக்கேன் நான். இங்கே ஆடாதோட வச்சுருக்கோம். ஆடாதோட வந்து இப்போ எங்களுக்கு இந்த கொரோனா டைமில் நல்லா பயன்பட்டது. எங்கள் தம்பி கூட கொரோனா வந்து ஆரம்பத்தில் ஒரு மூணு நாள் நாங்கள் வெறும் கொரோனா ஆடாதோட கஷாயம் தான் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமா நிலவேம்பு செடியும் இருக்குது, தூதுவ தூதுவளை இருக்குது. தூதுவளையை இப்போ குழந்தைங்களுக்கு ஜுரத்துக்கு எல்லாத்துக்குமே சளி பிடிச்சதுன்னா எல்லாத்தையும் பயன்படுத்துவோம். முசு முசுக்கு இருக்குது, அது தோசையில் போட்டு கொடுத்துட்ருப்போம் பசங்களுக்கு. இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா அந்தமான் நொச்சின்னு சொல்லுவாங்க. இது இது சாதாரண நொச்சியை விட இது நல்லா வாசனை இருக்கும். தைலம் மரம் வாசனை வரும். இது இது நல்லா நல்ல வாசனை இருக்கும். இது இது வேது பிடிக்கிறதுல நல்லா பயன்படுத்திகிட்டு இருந்தோம். கொரோனா டைமில் இந்த இந்த இலையை தான் நல்லா ரொம்ப பயன்படுத்தினோம், அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தோம் நாங்கள். இது தவிர்த்து மற்ற மூலிகை செடிலாம் இருக்குது, அது ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா தவசி முருங்கை. நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதை விட இதில் ரெண்டு மடங்கு கால்சியம் ச எல்லா சத்துங்களும் இதில் இருக்குது. அதை அந்த முருங்கைக்கீரையை விட இதில் வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னாக்கா, அதாவது பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னாக்கா அடிக்கடிக்கு சாப்பிடுவேன் இந்த இந்த கீரையை நம்ம. அந்தளவு சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்து, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து இந்த கீரை. இது நம்ம கிளை உடச்சி வச்சாவே வந்துடும் இது சாதாரணமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது இது இருக்குது, சீந்தில் கொடி இருக்குது. இதில் சீந்தில் கொடியை பற்றி சொன்னோன்னா இது ஜுரத்துக்கெலாம் நல்லா பயன்படுத்தலாம். அதை மூலிகைகளை ஜுரம் சம்மந்தமான நோய்களுக்கு மூ மூலிகையாக அதை பயன்படுத்துகிறாங்க, இதை சேர்த்து பயன்படுத்துகிறாங்க. இது தானாகவே வந்து நம்ம வீட்டில் இது இது சீந்தில் கொடின்றது மரியா பில்சின் சார் இருக்கார், அவர் தான் எங்கள் குழுவில் இருக்கார், அவர் தான் சொல்ல சொன்னார் எங்களுக்கு இது சம்மந்தமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவை இருக்குது, நாட்டுக்கோவை இது. அதில் காய் காய்க்கும் கொஞ்சம் கசப்பு இருக்கும், ஆனால் சாப்பிடலான்னு சொல்ல சொல்கிறாங்க. இது இந்த இந்த கோவைக்காய் இதுவும் தானாக தான் வளர்ந்தது நம்ம வீட்டு நம்ம தோட்டத்தில். இந்த மூலிகை பேர் வந்து ச சஞ்சீவி மூலிகைன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அந்த பேர் வந்துன்னா அந்தளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இது. இருபது நோய்களுக்கு மேலே குணப்படுத்தலாம், முக்கியமாக சோ சர்க்கரை நோய்க்கெலாம் நல்லா பயன்படுத்தலான்றாங்க. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தலை. இது கொடுத்துருக்காங்க. குச்சி தான் நட்டு வச்சேன். இதை குச்சி நட்டு விட்டது ரெண்டு குச்சி நட்டோம், ரெண்டுமே நல்லா அருமையாக வருது. இது இன்னும் இதை பயன்படுத்தலை இன்னும், ஆனால் நல்லா இருக்குது, நல்லா வளருது, நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா அரிநெல்லி, சிறுநெல்லின்னு சொல்லுவாங்க. இது இது வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் காய்ப்பு வரல. இது ஊறுகாலாம் செஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப அமி நல்லா அருமையாக இருக்கும் அந்த அந்த செடி. இந்த கொடி பார்த்திங்கன்னா பூனைக்காளி கொடின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்க. நரம்பு தளர்ச்சி சம்மந்தமாக, நல்ல நரம்பு தளர்ச்சி, ஆண்மைக்குரு அந்த மாதிரி இதில் இது வந்து முக்கியமான மூலக்கூறு சொல்கிறாங்க. இது இது இல்லாமல் பயன்படுத்த மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா பவர்ஃபுல் மெடிசன் இது. இதுதான் பூனைக்காளி விதை. இது இது மேலே பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குது ஃபுல்லாக. இப்போது இதோட தழைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு நல்லா உரமாக இருக்குது. இந்த இது இது நிறைய காய்ச்சிருக்கு, நாலஞ்சு கிலோ காய்ச்சிருக்கு. நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே. இது ஒரு கிலோவே வந்து எழுநூறுபா கிட்ட வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு ஒரு மூணு வருஷமாக பயிரிட்டுருக்கோம். இது பூனைக்காளின்னு தெரியாமலே பயிரிட்டு இருந்தோம். இது வானோன் சாரி சொல்லி தான் தெரியும் இது வந்து பூனைக்காளி விதை, இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் சித்தா மருத்துவமனையில் விற்றுட்டு இருந்தாங்க அது விதையை. இது நாங்கள் பீன்ஸுன்னு சொல்லி தான் வாங்கி பயிரிட்டோம். அவர் பார்த்துட்டு சொல்லி தான் தெரியும் இது வந்து பூனைக்காளி அப்படின்னு சொல்லிட்டு. இது காய் வகையில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் போட்டிருக்கோம். போட்டு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், நல்லா காய்ச்சிருக்கு. இது மீடியம் நடுத்தர சைஸாக இருக்குது. நிறைய பாவக்காய் வந்திருக்கு. இது நல்லா சுகருக்கெலாம் நல்லா பயன்படுத்தலாம். இந்த பாவக்காய் நான் வெறும் நாட்டு ரகமாக தான் இருக்குது. நாங்கள் சுத்தமான வெறும் இயற்கை முறையில் தான் பயன் போட்டு விவசாயம் பண்ணியிருக்கேன். அந்த ரகம் இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் ஒரு ரெண்டு வருஷமாக பயிரிடவே இல்லை. அந்த எலி தொல்லையினால் அதிகமாக காய்கறி எதுவுமே பயிரிட முடியல. அந்த வெறும் மக மர வகைங்களாக வச்சிட்டோம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இடத்துல கிளைமேட்லலாம் வராதுன்னுவாங்க. ஆனால் இங்கே நல்லா வந்திருக்கு. இங்கே இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக நல்லா வந்திருக்கு. நம்ம கிளைமேட்டில் வருமானது டவுட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பசுமையாக வந்திருக்கு. இது தமிழில் வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. இது மாமனார் விதை போட்டு வீட்டில் வச்சிருந்து கொடுத்தாரு. ஆறு மாதம் வீட்டில் வச்சிருந்து கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினேழில் வச்சோம் இந்த மரம் வச்சோம். ஏப்ரல் மாதம் வச்சோம். நாலு வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் காய் காய்க்கும். அது நல்லா நல்லா வளர்ச்சி இருக்குது மரம். இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் செடி. இது இது நான் நர்சரியிலேருந்து வாங்கினேன். கேட்டு தான் வாங்கினது. நம்ம கிளைமேட்டுக்கு மண்ணுக்கு வருமான்ட்டு வரும் அப்படின்னாங்க. அதனால தான் வாங்கினது. இது இது எப்போ நட்டுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற எலெக்ஷன் அன்றைக்கி நட்டுது. இந்த செடி நட்டுது. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் காய் காய்க்க காய் பிடிக்க. நம்ம கிளைமேட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. நல்லா வரும். வெறும் இயற்கை உரம் தான் போட்டுட்ருக்கோம் இதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தி நீ மஞ்சள். இது நிறைய பூ பூக்குது. டெய்லியே சாமிக்கு வச்சிட்டு இருக்காங்க. இது செவப்பாக இருந்தாக்கா நம்ம கஷாயம்லாம் போட்டு குடிச்சிருக்கலாம். அதில் நல்லா வந்துட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா சந்தன மரம், சந்தன கன்று. இது இது இதுவும் வராதுன்னு நினச்சோம், நல்லா வருது செடி. ஒரு செடி வாங்கும்போது ரெண்டு கிளை ரெண்டு செடி இருந்தது ஒரு க கவரில். சரி அப்படியே மொத்தமாக நட்டு நட்டு விட்டுட்டோம். நல்லா வந்துட்டுருக்கு. வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது இந்த செடி நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ எல்லாம் பார்க்குறவங்கலாம் நல்லா ஆச்சரியமாக பார்க்குறாங்க, சந்தன கன்று இங்கே வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. நல்லா இருக்குது செடி. இது எலுமிச்சம்பழம். இது நாங்கள் விதை போட்டோம். விதை போட்டு வீட்டிலேயே ஒரு ஆறு மாதம் வச்சுருந்தோம். அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, காயே காய்க்கலன்னு பார்த்தோம். இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக தான் பிஞ்சு வந்து காய் வந்திருக்கு. இப்போது இது விதை போட்டு வந்த செடி. இது ஒட்டுக்கண்ணுலாம் எதுவும் இல்லை. நல்லா வந்துட்டுருக்கு. காயும் நிறைய நிறைய பிடிக்குது. பூ நல்லா வந்துட்டுருக்கு. இப்போது ஒட்டு ரகம் இல்லாமல் வச்சுருக்கோம் இந்த செடி. இந்த மரம் பார்த்தீங்கன்னா அகத்தி மரம். இது இந்த ஏரியாவில் யாருமே வைக்க மாட்றாங்க வீட்டில். இது இது நல்லதில்லை, வீட்டுக்கு வைக்கிறது நல்லதில்லை, கழனியில் தான் வைக்கணுன்னுவாங்க. கெட்ட காரியத்துக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க அந்த இலையான்றதுனால. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் பார்க்குறது கிடையாது. நிறைய ஒரு பத்து செடி செடிக்கு மேலே வச்சு மரமாக்கி விட்டுட்டோம். காற்றுல ரெண்டு மூணு சாஞ்சிடுச்சு. இது இப்போ நான் எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கேன்னா மண் வளத்துக்காக இது இதை தான் உடச்சி ஃபுல்லாக செடிகளெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். தழ உரமாக இதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது வைக்கிறதுனால நல்லா நைட்ரஜன் கிடைக்கும் மண்ணுக்கு. செடி நல்லா வளங்க வளமாக இருக்கும். அதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இதை. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா கம்மார் வெத்தலைன்னு சொல்லுவோம் இதை. இது நாவப்பழம் ம மரத்தில் ஏற்றி விட்டுருக்கோம். இது மரம் காஞ்சிடுச்சு, அந்த மரத்தில் கொடி ஏற்றி வச்சுருக்கோம் ஃபுல்லாக. நாங்கள் ஃபுல்லாக சளிக்கு ஜுரத்துக்கெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இலையா நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். இதில் இருக்கிற கிளை கூட நான் எல்லாருக்கும் பதியம் போடுறதுக்காக கொடுத்துருக்கோம். இதை நல்லா நல்லா வளர்ந்துருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது.
இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு பழம். இது விதை போட்டது தான். இது ஒரு மூணு வருஷம் ஆகுது வச்சு. நிழல் வேறு அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் நல்லா வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போச்சுனாக்கா காய் பிடிக்கும். அது கமலா பழம் இல்லை, ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் அது. நம்ம முதல்ல பார்த்தது அந்தமான் நொச்சி பார்த்தோம். இது சாதா நொச்சி. இது அதை விட கொஞ்சம் வாசனை கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது நல்லா ப இதுவும் நல்லா பயன்படுத்தலாம். இது நாங்கள் ஃபுல்லாக உடச்சி இதை ப தலைகணியில் தான் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வேது பிடிக்கிறதுக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த இலையை நல்லா இருக்குது. இது உடச்சி வச்சாவே கிளை வந்துடும். இது ஓரளவுக்கு மரமாக வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா இலை பேரண்டைன்னு சொல்லுவோம் இதை. இதுவும் கால்சியம் அதிகமாக இருக்குது இதில். எலும்பு சம்மந்தமான இதுக்கு பிரச்சனைகள்லாம் நல்லா நல்லா கேட்கும். துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் நம்ம. இதுவும் உடச்சி வச்சா வந்துடும். இது இலை கிள்ளி வச்சாவே இலையிலேருந்து துளுப்பு வந்துடும். இதை அப்படி தான் வச்சது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இலையை இப்படி ஊனி வச்சா போதும், இது வழியாகவே வந்துடும், துள் துளுப்பு வரும். இதுவும் நிறைய பேர்கிட்ட கொடுத்துருக்கோம், எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா பெருந்தும்பை சொல்லுவாங்க, பேய் மிரட்டின்னு கூட சொல்லுவாங்க. அது இந்த இது இது பால் பண்ணை சித்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து அங்கேருந்து கொண்டு வந்தேன் இதை. இப்போ இந்த இலையை பார்த்தீங்கன்னாக்கா இதை பறித்து ரோல் ரோல் மாதிரி பண்ணி எண்ணெய் ஊற்றி இது எரி கொளுத்துனாக்கா எரியும். இது இந்த இலை எரியும். இது வீட்டுக்குள்ளே வச்சாக்கா பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நேர்மறை ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொசுலாம் வராது அப்படின்னா, கொசு பூச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் வராதுன்னு சொல்கிறாங்க இந்த இலை. அதுக்காக வச்சுருக்கோம், அந்த இலையை வச்சுருக்கோம், செடி வச்சுருக்கோம். இந்த செடி பார்த்தீங்கன்னா பூவரசு. இது இப்போ சென்னையில் அதிகமாக எந்த இடத்துலையும் இல்லை, வீட்டுங்களையும் வைக்க மாட்றாங்க இதை. இதை நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இது என்னென்னா கார்பன் டை ஆக்சைடெலாம் எடுக்கும். அந்த ட்ரைனேஜ் பக்கம்லாம் வச்சானாக்கா இது அந்த வாசனையெல்லாம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அது இல்லாமல் சின்ன வயசுலலாம் இது இது பறித்து இது உருட்டி பிபி மாதிரி செஞ்சு பசங்களாம் விளையாடிட்டு இருப்பாங்க. இது இது நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இது இது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரம் வந்து இது இதுனா ஸ்பெஷல்னாக்கா இது நான் ஒரு இடத்துல வீட்டில் வாடகை இருந்தோம். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த மரம் இது. அங்கேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து வாசலில் வச்சோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். இது கீரை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது மற்ற முருங்கை மாதிரி இல்லை. இது காயும் கம்மியாக காய்க்கும், நல்லா நீட் நீட்டாக இருக்கும். ஹைப்ரிட்லாம் கிடையாது. பா பாரம்பரியமாக வர்றது இது. கிட்டத்தட்ட இது நாற்பது வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் அந்த மரத்தை நாங்கள். நல்லா வருது. உடச்சி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம் அந்த மரத்தை. நல்லா வந்துட்டு இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா பதிமுகம் சொல்லுவாங்க. கேரளாவில் தான் இது அதிகமாக வளருது. இது இது பார்த்திங்கன்னா இவர் வானவன் எங்கள் குழு தலைவர் இருக்கார். அவரோட பிறந்த நாள் அன்றைக்கி நாங்கள் இந்த இந்த செடியை வச்சு நாங்கள் இதை இதை இது எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா இதோட பட்டையை க க கட்டெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சா பிங்க் கலரில் மாறும். அது வந்து தண்ணியை சுத்திகரிப்பு பண்ணுது. அதே நேரத்தில் ஆன்டிபயோட்டிக் நோய் எதிர்ப்பு ஆற்றல் நிறைய இருக்குது இந்த மர செடியில். பத்து வருஷம் ஆகணும் இது எடுக்கணுன்னாக்கா. காய் காயெலாம் ஒரு வருஷத்தில் காய் வந்துடும். பதிமுகம் சொல்கிறாங்க இது. இதுவும் அதிகமாக கிடையாது, சென்னையிலலாம் கிடையாது. நம்ம வீட்டில் இங்கே வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி வளர்த்துட்ருக்கோம். ஒரு செடி கொடிகள்லாம் இல்லாமல் மட்டும் ஒருங்கிணை ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி கோழிங்களாம் வளர்க்குறோம். இப்போ தான் கருங்கோழி கூட க கருங்கோழி இருக்குது, அசில் இருக்குது, ஜா குள்ளரக கோழின்னு சொல்லுவாங்க, அதுவும் வளர்க்குறோம். சண்டை கோழி இருக்குது. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதோட எச்சங்களும் நல்லா உரமாக இருக்குது, உரமாகுது. முட்டைங்களும் வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம் நாங்கள். இது இருக்கிறதுனால பூச்சிங்க தொல்லைலாம் அதிகமாக இல்லாமல் இருக்குது. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா கொடி தொடை சொல்லுவோம், இங்கிலீஷில் பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதை கேரளாவில் மலைப்பகுதியிலலாம் இது அதிகமாக வளரும். இது இது ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து விதை வாங்கிட்டு வந்தோம். இதை விதை வாங்கிட்டு வந்து போட்டோம். நல்லா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு காய்ச்சிது. ஒரு இரநூறு காய்க்கு மேலே காய்ச்சிது. இது பிங்க் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு, பால் மாதிரி, புளிப்பு சுவையும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா. இதுதான் இலை. இது பூ விட்டுட்டு இருக்கு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூ விட்டுட்டு இருக்கு. பூ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இது இருக்கு பாருங்கள், பூ இருக்குது, பூ விட்டுட்டு இருக்கு. இப்போ தான் ஸ்லோவாக வருது, பூங்கெல்லாம் வருது. ஒரு இரநூறுக்கு பூவுக்கு மேலே காய்க்கு மேலே காய்ச்சிச்சு. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா லவங்க செடி. இது க கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கரையா நூற்றாண்டு விழா இது நினைவாக அந்த அன்றைக்கி வச்சது இது, அந்த வச்சு வச்சது இது நல்லா வந்துட்டு இருக்கு. நம்ம கிளைமேட்லேயும் வரும் நாங்கள் சரி வச்சுருக்கோம். நல்லா இது வரைக்கும் நல்லா உயரம் வந்திருக்கு, பரவாயில்ல. சரி விலைலாம் நல்லா வந்திருக்கு, நல்லா வாசனை இருக்குது இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இந்த மரம் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா. இது வச்சு மூணு வருஷம் ஆகுது. எங்கள் குழுவில் சத்யநாதன் சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்கார். அத்திக்குழு சார்பாக அவர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கன்று ஃப்ரீயாகவே கொடுத்தார். நிறைய பேருக்கு மணலி சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு இந்த மரம். பூ நிறைய பூ விட்டுருக்கு, ஒரே ஒரு காய் மட்டும் காய்ச்சிது. அவர்கிட்டே கொடுத்துட்டோம், கொடுத்தவர்கிட்டே காய் கொடுத்துருக்கோம். இது இது மரத்தை சுற்றி நாங்கள் மட்டை பாத்தி முறையில் போட்டிருக்கோம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுறம் கட்டைங்கெல்லாம் வச்சுருக்கோம். கட்டை, எருவு, புளிச்ச தயிர்லாம் போட்டிருக்கோம். போட்டு இப்போ இப்போ அடியில் இப்போ நம்ம நம்ம மேலே இப்போ செடி வச்சோம்னாக்கா நல்லா வரும். இப்போ செடி பார்த்தீங்கன்னாக்கா இது மறுபடியும் உரம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதில் இது சுற்றி நம்ம எந்த செடி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்காக இது இந்த மாதிரி மட்டைப்பாத்தி முறை பண்ணியிருக்கோம். இப்போது இந்த செடி பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து ஸ்டார் ஃப்ரூட். இது எடுத்துகிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு மூணு மாதத்தில் காய் காய்ச்சிது, ஒரு நாலு காய் காய்ச்சிது. இதில் நல்லா இருந்ததுல பெரிய பெரிய காய் காய்ச்சிது. இது வந்து விவேக், நடிகர் விவேக் அவரோட நினைவாக நாங்கள் வச்ச அன்றைக்கி வச்ச அந்த செடி இது. நான் அவரோட நினைவாக வச்சது இது செடி. நல்லா வளருது இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் இருக்கிற செடியெலாம் பார்த்தோம். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்லலாம் கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் வந்து ஓரளவு செடிகள்லாம் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் தூதுவளை வச்சுருக்கோம். இதில் தூதுவளை சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும், சளி இருமலுக்கெல்லாம் நல்லா கேட்குது. துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், குழம்புலலாம் போடலாம் இதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்குது, நாள்பட்ட பிரண்டை. நம்ம பின்னாடி பக்கம் வந்து இலை பிரண்டை பார்த்தோம், இது நாள்பட்ட பிரண்டை. இது இதுவும் வந்து துவையல் பண்ணி துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். கை கால் எலும்பு முறிவு அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இந்த இது நல்லா பயன்படுத்தலாம். இது பலா பார்த்தீங்கன்னாக்கா விதை போட்டு தான் நாங்கள் விதை போட்டு தான் வந்தது. இது வச்சு ஒரு மூணு வருஷம் ஆகுது மரம். நாங்கள் விதை நல்ல விதையாக தான் பார்த்து எடுத்து போட்டது.
இது இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா சர்வ சுகந்தின்னு சொல்கிறாங்க. இதை இங்கிலீஷில் வந்து ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை எல்லா எல்லா வாசனையும் வருது. கிராம்பு வாசனை, லவங்க வாசனை, பட்டை, அதனால் ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறாங்க தமிழில். இதை நல்லா இருக்குது, வாசனை நல்லா இருக்குது. இது நல்லா இங்கே செடி நல்லா இங்கே வருது. இது இது பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது இது நம்ம கஷாயம் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதை துளசி மாதிரி. இது கீழநெல்லி இருக்குது. கீழநெல்லி மஞ்சள் காமாலைக்கெல்லாம் நல்லது. நம்ம வெறுமனை கூட சாப்பிட்லாம். இதை இது தானாக வந்திருக்கு. இது இதுவும் தானாக தான் வந்திருக்கு. திருநீற்று பச்சிலையும் தானாக தான் வந்திருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா இத்தாலி ஆலமரம்னு சொல்கிறாங்க. இது பறவையோட இச்சத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியிலேருந்து சின்ன செடியாக இருந்தது எடுத்துகிட்டு வந்தேன். இது இது வளர்ந்ததுனாக்கா நல்லா அழகாக இருக்கும். மற்ற செடி குறு மரம் மாதிரி இருக்கும். இது நல்லா ம ஷேப் வந்து மாதிரி ஷைனிங்காக இருக்கும். இது செடி பார்த்தீங்கன்னாக்கா சரி வைக்கணும், இடம் பார்த்து வைக்கணும், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது நான் மட்டைப்பாத்தி முறை சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான். இது இது இதெல்லாம் இதெல்லாம் மட்டைப்பாத்தி முறை தான் போட்டிருக்கேன். இதுதான் இதில் வந்து நான் மஞ்சள் வச்சுருக்கேன் சுற்றி. இது அடியில் வந்து வெறும் கட்டைங்க தான் இருக்குது. அகத்தி அகத்தி மரம் கட்டைங்க இருக்குது, ஆட்டோட சாணம் இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாக மா புளிச்ச தயிர் மோர்லாம் ஊற்றி மண் போட்டு மண் கலவையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். நல்லா மக்கி இருக்குது, செடி நல்லா வந்துட்டு இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். விதெல்லாம் போட்டிருக்கோம் இதில். இதுவும் மஞ்சள் தான் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இது வந்து வாட்டர் ஆப்பிள் சொல்கிறாங்க. இது வச்சு ஒரு மூணு மாதம் ஆகுது. இது இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய் காய்க்குன்னு நினைக்கிறேன். இதுவும் அதே மாதிரி மட்டைப்பாத்தி முறை தான். இது ஃபுல்லாக வச்சுருக்கோம். இதில் மிளகா மட்டும் நாட்டு மிளகா மட்டும் வச்சுருக்கேன். இதில் நாட்டு மிளகா. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சை வச்சு கரெக்டாக ஒன்றரை வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் வச்சேன். இது நல்லா காய் காய்க்குது. மாடியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஏற்றி விட்டேன் நாங்கள் இதை. நான் மேலே போனால் காட்டுறேன் இதை எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வருது, நல்லா காய்க்குது. இது செம்ப ஒத்த செம்பருத்தி, சிவப்பு ஒத்த செம்பருத்தி. இதுதான் மருத்துவத்துக்கு நல்லா பயன்படுத்துகிறாங்க. இதுதான் அடுக்கெலாம் நான் வாங்கலை, நான் ஒத்தை தான் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு இது தேடி தேடி வாங்கினேன். கடைக்கு இப்போ எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஒத்தையிலேயே ஹைப்ரிட் மாதிரி கிடைக்குது. இது நல்லா நாட்டு செம்பருத்தி, இது ஒத்த செம்பருத்தி. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி. இது நான் பூவோடு வாங்கினதை காய் வரும்னு எதிர்பார்க்கல, வந்துச்சு. நம்ம கிளைமேட்டுக்கு வராதுன்னாங்க. நான் நிழலில் தான் வச்சேன். பார்ஷியல் நிழல் இருந்தால் போதும் வரும் அப்படின்னு நல்லா வரும்னாங்க. காயில் நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு பழம் கூட காய்ச்சி பழுத்துருக்கு, லேசாக பழுத்துருக்கு, பரவாயில்ல. இதுதான் ஆடாதோட நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, கொரோனாக்கு நாங்கள் இதை பயன்படுத்திட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு. இது நல்ல மருந்து சார். இது இதை பயன்படுத்தினே போதும், கொரோனாவை கொரோனாலேருந்து வெளியே வந்து வெளியே வந்துடலாம் நம்ம. இதை கஷாயம் பண்ணி சாப்பிட்டாவே அந்தளவுக்கு அருமருந்து, லங்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து இது. இது வந்து உருளை பிரண்டை. நம்ம ஃபஸ்ட்டு இலை பிரண்டை பார்த்தோம், நாள்பட்ட பிரண்டை பார்த்தோம். இது வந்து உருளை பிரண்டை. இதுவும் அதே மாதிரி பயன்படுத்திக்கலாம். துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லது, உடம்புக்கு நல்லது, மூட்டு வலிக்கு, எலும்பு எல்லாத்துக்குமே நல்லது இது.
இது பசலைக்கீரை. இது நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான். இது சிலோன் கே சிலோன் பசலைன்னு கூட சொல்கிறாங்க இந்த கீரையை. இது நல்லா இருக்குது, சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. பருப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து ரம்பைன்னு சொல்கிறாங்க. இதை இங்கிலீஷில் பேந்தன்னு சொல்கிறாங்க. இதை பிரியாணி வாசனை வரும் இந்த இலை. பிரியாணிக்கெலாம் போடலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும், வாசனை இலை மாதிரி ரம்பைன்னு சொல்லுவாங்க. இது இது மூங்கில் மரம். இது நமக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜன் கொடுக்கும் இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சுற்றுச்சூழலை வந்து ஆக்சிஜன் அளவு வந்து நம்ம ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இந்த மூங்கில் மரம் இந்த மாதிரி மரம்லாம் நடுறதுனால ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். இந்த கொ கொரோனா காலகட்டத்தில் இந்த மாதிரி மரம் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இது எங்களுக்கும் நல்லா இருக்குது இந்த மரம் இருக்கிறதுனால. அதிகமாக இந்த இடத்துல மணலி ஏரியாவில் அதிகமாக கிடையாது இந்த மரம். சொற்ப எண்ணிக்கையில் தான் இருக்கும், ஒரு பத்து மரங்களுக்கு மேலே இருக்காது. நாங்கள் ரோட்லேயே வச்சுருக்கோம் அந்த மரத்தை வச்சுருக்கோம். நல்லா இருக்குது இது மரம். வா நாங்கள் வாசல் என்ட்ரன்ஸில் சோத்து கற்றாழை வச்சுருக்கோம். அதே மாதிரி இது மூங்கில் மரம் மாதிரி நல்லா ஆக்சிஜன் கொடுக்குற மா செடி. அது இருபத்தி நாலு மணி நேரமும் நல்லா ஆக்சிஜன் கொடுக்கும். அது இல்லாமல் எல்லா வியாதிக்கும் பயன்படுத்தலாம். அது இது இதில் பார்த்தீங்கன்னா பூ விட்டுருக்கு சோத்து கற்றாழையில். நல்லா வளமாக வந்திருக்கு செடி. அதில் இருக்கிற ம சாறு எடுத்து பயன்படுத்தினா எல்லா நிறைய வியாதிக்கு பயன்படுத்தலாம். இது நல்லா உடம்பு நல்லா குளிர்ச்சி. மோரில் அடித்து சாப்பிட்லாம். நாலு ஏழு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிடுவாங்க. இதை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம மாடிக்கு வந்திருக்கோம். இப்போ மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை மரம் நல்லா காய் பூ விட்டு நல்லா காய் காய்ச்சிருக்கு. நல்லா இது நல்லா இருக்குது சாப்பிட. பொரியல் பண்ணி சாப்பிட்றது நல்லா இருக்குது. நிறைய காய் காய்க்குது. இங்கேருந்து பாருறது நல்லா பசுமையாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, மேலே அப்படியே அரச மரம் இருக்குது, பக்கத்தில் மூ மூங்கில் மரம் இருக்குது, மாமரமும் இருக்குது. இது எல்லாமே சுத்தமான சுகாதாரமான காற்று தரும். இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு நல்லா சுகாதாரமான காற்று கிடச்சிட்ருக்கு. செடி பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சை கீழே செடி போட்டிருக்கோம். கீழே தான் முதல் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லாம் மேலே ஏற்றிருக்கோம் இந்த செடியை பன்னீர் திராட்சை. இது நம்ம கிளைமேட்டுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. இதை இது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் போன வருஷம் ஜனவரி மாதம் வச்சது இந்த செடி. இது மார்ச்லேருந்து காய் காய்க்குது, நல்லா காய் காய்க்குது. இன்னும் நிறைய காய் காய்ச்சிருச்சு. அணில் காக்காங்க கூட ஒன்றும் தொல்லை பண்ணல. நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாத்தையும் கொஞ்சம் செவுந்து வரும்போதே அறுத்துறாங்க, காய் ஃபுல்லாத்தையும் அறுத்துறாங்க. நிறைய காய் காய்க்குது. இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வரையும் பூச்சிக்கொல்லி மருந்து அந்த மாதிரி எதுவுமே தெளிக்கவே இல்லை. வெறும் இயற்கை உரம் தான். கடலை புண்ணாக்கு தான் ஒரு ப பத்து நாளைக்கு ஒரு தடவை கரைச்சி கரைச்சி போட்டுட்ருக்கோம். கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, அதை தவிர வேறு எதுவுமே போடுறது கிடையாது. பூச்சி மருந்து எதுவுமே தெளிக்கிறது இல்லை. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா கூட நிறைய நல்லா வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் நல்லா வந்திருக்கு செடி, காய் நல்லா காய்ச்சிருக்கு, ஃபுல்லாக காய் இருக்குது. இதில் இதை விட இன்னும் பாதி காய் நிறைய வந்து அறுத்துட்டோம். எல்லாத்தையுமே பழுக்கிறதுக்கு முன்னாடி அறுத்துட்டாங்க. இதை நிறைய காய் வந்துருக்கு. கவாத்து அப்பப்போ ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். கவாத்து பண்ண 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 நிறைய இது வருது, காய் காய்ப்பு நல்லா இருக்குது. நல்லா முத்தம் பெரிய பெரிய காய் வருது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ரோட்டில் இருந்து போகிறவங்களாம் இந்த இடத்துல காய்க்குதா, இவ்வளோ செடி இவ்வளோ காய் காய்க்குதான்னு சொல்லிட்டு அதிசயமாக ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறாங்க. இது இப்போ இந்த பன்னீர் திராட்சை பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரம் எதுவுமே போடுறதே கிடையாது. அதனால் பசங்களுக்கு கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம் இருக்குது. ஏன்னா கடையில் வாங்குற செடி பழம் எல்லாமே நம்ம நான் ஒரு ஒன்றுத்துக்கு ரெண்டு மூணு தடவை அலச வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக பூச்சி மருந்து தெளிச்சிருப்பாங்க. இதில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எதுவுமே பண்ணுறதில்ல, எந்த பூச்சி மருந்தும் தெளிக்கிறது இல்லை. இய அப்படியே இயற்கையாக நம்ம அப்படியே அப்படியே பறித்து சாப்பிட்லாம், கழுவணும் கூட அவசியம் இல்லை. அந்தளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது எங்களுக்கு, சுத்தமான காய் சாப்பிட்ற பழம் சாப்பிட்றதுனால. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு ஒன்றரை கிரவுண்டில் நாங்கள் வச்சுருக்கோம். வீட்டுக்கு எதிர்க்கெல்லாம் செடி வச்சுருக்கோம். ஓரளவுக்கு மூலிகை செடி, பழ வகைகள்லாம் வச்சுருக்கோம். வீட்டுக்கு நம்ம ரசாயனம் இல்லாமல் சுத்தமான காய்கறிகள்லாம் நம்ம எடுத்துக்கிறதுக்கு நம்ம பயன்ப பயன்படுத்திக்கிறோம் இதை. அதே மாதிரி நீங்களும் ஓரளவுக்கு சின்ன குறைஞ்ச இடமா இருந்தாலும் சரி, கீரை வகைகள் காய்கறிகள்லாம் போட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஃபுல்லாகவே கோழி சம்மந்தமாக எல்லாமே கோழி திறந்து விடுறது, பா பாதுகாக்கிறது, செடி செ நான் பண்ணுறதை பார்த்து நான் எதுவுமே வற்புறுத்தவே மாட்டேன். நான் பண்ணுறதை பார்த்து அவங்களா இப்போ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செடி வாங்கிக்கலாம். இப்போ இவங்களே கொடுக்காப்புளி செடி விதெல்லாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு என்னென்னலாம் தொட்டி இது இந்த இந்த தொட்டிலாம் இவங்களே பண்ணுறதா, இந்த தொட்டி அந்த பூச்செடியெலாம் அவங்களே ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எதுவுமே வற்புறுத்தக்கூடாது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும். நம்ம நம்ம செய்கிறத பார்த்தாங்கனாக்கா அவங்களே ஆர்வமாக வந்துடுவாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மூங்கில் மரம்லாம் விற்கலாம். மூங்கில் மரம், கற்றாழைலாம் விற்கலாம், ஆக்சிஜன் தர மாதிரி. இன்றைய சூழ்நிலையில் நமக்கு ஆக்சிஜன் குறைய கம்மியாக இருக்குது. காய்கறிகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக விளைய வச்சு நம்ம சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதே மாதிரி எல்லோரும் இயற்கையை பின்பற்றி விவசாயம் பண்ணாங்கனாக்கா வீட்டில் இருக்கிற மாடி தோட்டம், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி இயற்கையாக விளைய வச்சு சாப்பிட்டாங்கனாக்கா உடல் ஆரோக்கியமாகவும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.